அம்பலவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னொருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறைகளுடைய வேண்டியும் பேரூர் உதகை உதவி ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறைமுற்றோதல் தாண்டகவண்ணப்பம் அண்ணம்பாளிப்பு ஆகியவற்றிலும் முதல் தொடங்கியிருக்கும் அடுத்த சுழற்சி திருமுறைமுற்றவதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் வேண்டியும் இன்று கப்பலாங்கலை அரும்புகே பரமசிவன் திருக்கோயிலில் திருறிய தெய்வத்தமிழ் ஒன்றியின் திருக்குட நன்னீராட்டுப் பிரிவிழா நடைபெறுகின்றது அதிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய் கனகத்தில் அலையே போற்றி கைல மலையானே போற்றி போற்றி சங்கடனுடன் ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் ஒரடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்